தலைவா போதும் தலைவா.
இசையமைப்பாளர் gvprakash மற்றும் அவரது மனைவி saindhavi இருவரும் பிரிவதாக சமீபத்தில் அறிவித்த நிலையில மார்ச் இருபத்தி நாலாம் தேதி நடைபெற்ற விவாகரத்து வழக்கில் நேரில் ஆஜராகினார். இதன் பிறகு இருவரும் ஒரே காரில் புறப்பட்டு சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல இசையமைப்பாளர் மற்றும் நடிகர் gvprakash பாடகியான saindhaviயை சிறு வயதிலிருந்தே காதலித்து வந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். இந்த நிலையில திடீரென கடந்த ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிவதாக சமூக வலைதளங்கள் மூலம் அறிவித்தனர். இந்த நிலையில இவர்களது விவாகரத்து வழக்கு சென்னை முதலாவது கூடுதல் குடும்ப நல நீதிமன்றத்தில் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி விசாரணைக்கு வந்தது. இருவரும் நேரில் ஆஜராகி நீதிபதி முன் தங்கள் பிரிவதை மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறோம் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து இந்த வழக்கு ஒத்திவைக்கப்படுவதாக நீதிபதிகள் அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து gvprakash மற்றும் saindhavi ஒரே காரில் புறப்பட்டு சென்ற வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
தலைவா போதும் தலைவா.
இது பிறை தேடும் சாங் ரொம்ப பிடிக்கும். saindhavi மேமும் இவங்களும் அந்த காம்பினேஷன் பயங்கரமா இருக்கும்.
பா,
அதனால I was very happy that they both like you know ஒரு கான்சர்ட் ஒன்றா பண்றாங்கங்கும் போது ஓகே நம்மள இனிமே டார்கெட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இன்னும் அதிகமாயிடுச்சு. அது பொண்ணுங்க தான் வந்து மோஸ்ட்லி எனக்கு மெசேஜ் பண்றது.
பொண்ணுங்களா?
ஆமா, ஏன் இப்படி பண்றீங்க, அவங்க எவ்வளவு செம கப்புள் தெரியுமா, ஏன் நீங்க போய் இப்படி கெட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்துட்டு விட்டுருவேன், அவ்வளவுதான்.
நீங்க ரிப்ளை எல்லாம் பண்ணுவீங்களா உங்களுக்கு?
நம்ம அதுதான் சீரியஸா.
நான் என்னடி பண்ணேன், என்ன கேக்குறீங்க எல்லான்ற மாதிரியா?